பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
1 டிவிகே, 2 டிஎம்கே, 1 டிவிகே, 2 டிஎம்கே. இது என்னடா பேச வரோம்? அதான் நான் சொன்னேன், டே விஜய், 1 திரிஷா, 2 கீர்த்தி சுரேஷ், 1 திரிஷா, 2 கீர்த்தி சுரேஷ். இதுதான் அவன் பாலிடிக்ஸ். சிஎம் என்ன வேணா பழி வாங்கிக்கோங்க, என் கட்சிக்காரன் ஒண்ணும் பண்ணாதீங்க. அந்த பாடு நாய் தானே கொலை பண்ண அத்தனை பேரை.
சொல்லுங்க பகவான் தானே.
ஏ சிண்டு, டெய்லி ராத்திரி உன் பொண்டாட்டி சொன்னான்னு ஒரு டயலாக் அடிப்பல்ல, அது என்னது?
நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இவன் பொறுப்பானவன் இல்லம்மா, நம்பர் 1 பொறுக்கி
மஞ்ச தண்ணிய தலைய சிலுப்புல தலைய எடுத்துரு.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
அதான் சார் எல்லாருமே கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க வந்து புஷியானந்த மேல கையை வைக்கிறீங்க, அடுத்து ஆதவ் அர்ஜுனா, அடுத்து நிர்மல்குமார், ஏன் ஏ ஒன்னா வந்து விஜய் போடல? அந்த அளவுக்கு பயமான விஜய் மேல
கூட்டம். ஏன் சார் அவன் கடற்கரை சல்லி பையன் அப்படிலாம் என்கிட்ட பேசக்கூடாது.
புலி உழுமுது புலி உழுமுது, வேட்டைக்காரன் வந்த பார்த்து இடி இழுக்குது இடி இழுக்குது, வேட்டைக்காரன் வந்த பார்த்து ஹலோகோமா சங்கதிலே டோம் டோம் டோம்.
தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, தெலுங்கானால கூட வந்துக்கிறாங்க மாநாடு, செகண்ட் மாநாடு. எல்லாருக்கும் விஜய்க்கு தான் போடுவாங்க. என்னங்க இது, தமிழ்நாட்டுக்கு தான் வரோங்க. அது கன்ஃபார்ம் வரோங்க. 2026 பாருங்க, வருங்க வருங்க. அது கள்ள ஓட்டால இல்ல, நிஜ ஓட்டா வருங்க.
என்னாச்சு? தண்ணி தண்ணி கொண்டாங்க.
இல்ல சும்மாதான் சும்மாதான், நம்ம தான்.
தண்ணி
தளபதி தாங்க ஃபர்ஸ்ட் சிஎம்ஏ. ஆமாங்க.
வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன்.
Excuse me. ஆமா, அதே தற்குறி தான். நீங்க எதிர்பார்க்கறது எல்லாமே நடக்கும். யாராவது தற்குறி மாட்டினாங்களான்னு கேக்குறாரு. மாட்டிக்கிட்டாரு.
தற்குறின்னா என்ன?
பிளாஸ்ட் பிளாஸ்ட் பாத்தீங்களா?
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
சரி, இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
நாங்களும் தற்குறி.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
அதிமுக வந்துட்டு பிஜேபி உடன் தாலி கட்டி வாழ்ந்துருக்கிறாங்க, விருப்பம் இல்லாமன்னு சொல்றீங்க. தாலி கட்டிங்கிறது மட்டும் தான் அதிமுக. ஆனா ஃபர்ஸ்ட் நைட்டு விஜய் கூட தான்.
ஓ, வெரி குட். இந்த குணம்லாம் இருக்கா?
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
அரசியல் சாக்கடை.
நீங்க சாக்கடை, நீங்க சாக்கடை, நீங்க சாக்கடை, நீங்க சாக்கடை.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
நான் வந்து ஊழலற்ற மதசார்பற்ற ஜனநாயகத்தை உருவாக்குறது என் கொள்கை. அடிச்சு சொல்றேன்.
இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது?
இல்ல எப்படி நம்புறது?
என்ன கூட்டணி? மண்ணாங்கட்டி கூட்டணி. இப்ப என்ன அதிமுக பாஜக ஒண்ணா இருக்காங்க. கன்ஃபார்ம். எலெக்ஷன் கிட்ட என்ன பண்ண போறாங்க? அதிமுக பாஜக கட்டி விட போறாங்க. அதிமுக வெளியே வந்து நாங்க பாஜக உறவு முடிச்சிட்டோம், நாங்க தனியா நிக்கிறோம்னு சொல்லிட்டு விஜய் கூட சேர போறாங்க. அதுல சில சில்லறைங்க விலை கொடுத்து வாங்க போறாங்க. அதுல ஒருத்தர் தான்
என்ன எதுவும் கேட்காம ஒரு பச்சை புள்ளைய போட்டு துவைச்சு தும்சம் பண்ணிருக்கிறான். ஏன்டா அப்படி?
மகளிர்களுக்கு 1000 ரூபாய், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு 1000 ரூபாய், இலவச பேருந்து, மருத்துவ காப்பீடு திட்டம், குழந்தைகளுக்கு சைக்கிள், காலை உணவு, மதிய உணவு, திராவிட கட்சிகள், திராவிட மாடல் ஆட்சி எல்லாமே பார்க்கும்போது தமிழகம் இந்தியாவில சிறந்து விளங்குது.
வெறித்தனமாக இருக்க.
யாராவது மேலதிகாரி ஊமத்துல எங்க கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
இங்க எல்லாமே சரியா இருக்கும்போது என்ன புடுங்க வந்தாரு விஜய்?
நீ இப்ப பேசிக்கிட்டு பேச்சு அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
அவர் ஏன்ட்ட கேட்டுதான் கட்சி ஆரம்பிச்சாரு. ஏன்ட்ட கேட்டாங்க கட்சி ஆரம்பிச்சாரு.
பிஜேபி கேட்டு, பிஜேபி கேட்டு, பிஜேபி கேட்டு.
இனி உள்ள காலங்கள்ல மதத்தை வச்சு நசுக்க வராங்க. இந்துத்துவா தான், RSS தான், பிஜேபி தான் தமிழகத்துல ஏறி மிதிச்சு உட்கார போறாங்க.
இந்த சௌரியோட சத்தத்தை கேட்டு ரெண்டு பெண்கள் கண்கள் மயங்கி விழுகிறது. என் குடும்பத்துக்கு வெக்கம் மானம் தாண்டா வேட்டி சட்டை.
அப்ப ஜெட்டி பனியந்தா சூடு சொரணையா.
அடுத்த 31ல இன்னும் ஏறிடுவாங்க.
அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்ட பிறகு நமக்கு சாதி மதம் அடையாளம் இருக்க கூடாது சொல்றதானே விஜய்.
கிடையாது. என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
விஜய்க்கு அறிவு இல்லையா, புத்தி இல்லையா?
அவ இந்த ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது.
ஏங்க அவர் இப்பதான் பான் பேபிங்க. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம், அது ஒரு வருஷம் குழந்தை தான்.
விரலேசி தப்பு சொல்லுங்க, விரலேசி தப்பு சொல்லுங்க, விரலேசி தப்பு சொல்லுங்க. தமிழக முதல்வரை முதல்வர் தான் கூப்பிடணுமே தவிர இந்த காரணத்துக்கு கொண்டு அங்கிள் கூப்பிட கூடாது. பொண்டாட்டிக்கு துரோகம் செய்யறவன் தான் வீட்டுக்கு 2 மணிக்கு வந்து ஒரு நடிகை கூப்பிட்டு கூத்தடிக்கிறவன் அவன் தான் சொல்லுவான் இன்னொருத்தரை பார்த்தா அங்கிள்.
எப்பயுமே அந்த பழக்கம் உனக்கு இருக்க கூடாது.
நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க, நல்ல குடும்பத்துல அப்படி பேச மாட்டான்.
நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க
போச்சடா போச்சே, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பாவம் பண்ண?
முதல் சிஎம் 2026ல முதல் சிஎம் கிறிஸ்தவ சிஎம் தமிழ்நாடு அரசியல் வரலாறு.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஒரு கிறிஸ்டின் ஃபாதரா இருந்துகிட்டு நீங்க விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான காரணம் என்ன?
என் சகலப்பாடி பால் எல்லாம் மௌனமா பண்றாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் சகலப்பாடி பால் போய் அவரை போய் பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு பார்த்தாங்க?
ஏண்டா எதுக்கு இதெல்லாம்?
ஏங்க பாவம் பண்ணோம், ஃபாதர்ட்ட போய் பாவம் பண்ணி கேட்கலாம். ஃபாதரே பாவம்
நான் பண்ணலையே, நான் பண்ணலையே, நான் பண்ணலையே.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
14 வழக்கு இருக்கு உங்க மேல.
ஏங்க வழக்கு வந்து ஏன் சகலப்படி ஒரே நான் ஃபுல் லாக்டவுன்ல
அதெல்லாம் தெரியாது. ஆள் கடத்தல், கொலை மிரட்டல் எல்லா வழக்கும் உங்க மேல இருக்கு.
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
என்ன எங்க இருக்கு கொலை மிரட்டல்?
நான் பைத்தியக்காரன் உட்கார்ந்து நீங்க பேசுங்கிறதுக்கு.
இன்னொரு வாட்டி இது மாதிரி எதுனா நடந்துச்சு ஒத்த சாவச்சு.
உங்கள்ட்ட கையெடுத்து கும்பிடுற ஒரு கோரிக்கை வைக்கிறேன், கேளுங்க தயவு செய்துங்க. அரசியல்னா அரசியல் செய்யுங்க. இந்த புனிதமான உடையை போட்டுக்கிட்டு இப்படி ரட்ட வேஷம் போடாதீங்க.
மதவரி கிடையாது, சகோதர பாசங்க. மதவரி கிடையாது, சகோதர பாசங்க.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
மதவரி கிடையாது, சகோதர பாசங்க.
இதுக்கு பேர் ஜோக்கா?
இதே பாஜக சொன்னா சகோதர பாசம் இல்ல, நீங்க சொன்னா சகோதர பாசம்.
மதவரி கிடையாது, சகோதர பாசங்க. அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க இந்துத்துவ நாடா மாத்தணும், ஒரு இந்துதா வரணும், அது சகோதர பாசம்ன்றாங்க. இப்போ நீங்க சொல்றீங்க விஜய் ஒரு கிறிஸ்டின், நான் ஒரு கிறிஸ்டின், விஜய் வரணும்,
இல்லங்க அவர் வருவது மதவரி கிடையாது, சகோதர பாசங்க.
தற்கொலை
அப்படின்னா
சந்தோஷப்படுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ஏங்க நீங்க சந்தோஷப்படுறது பிரச்சனை இல்லைங்க. இந்த உடை அணிஞ்சிட்டு சந்தோஷப்படாதீங்க.
எவனாச்சும் ஏதாச்சும் பண்ணனா நான் பாட்டு ஓரமா அப்பா பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்காந்துருக்கேன். என்னென்னமோ பண்ணி எப்படியோ மாட்டி விடுறீங்க பிரச்சனை.
ஏன் பண்ணக்கூடாது?
இந்த உடைக்கு ஒரு பெருமை இருக்குங்க.
நாங்க பண்ணல.
என் மதத்தை சார்ந்த விஜய் என் சகோதரன் முதலராவணன் சொன்னது அதுதான்.
சித்திரவதையும் இருக்கு.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா.
எங்க காமராஜர் எங்க தாத்தா, அதுக்கப்புறம் எல்லாம் ஊழல் தான்.
காமராஜர்
எங்க தாத்தா. என்னது பாக்குறீங்க?
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
நாடாரா
சாவுல புளிய மரத்துக்கு சாவும்ல செத்த பையல, தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு, இந்த பனை மரம் பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பையல.
இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பாருங்க, நீங்க என்ன எங்கேயோ போக போறீங்க.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும்.
உனக்கு தெரியுமா, உனக்கு தெரியுமா, 2026 அண்ணன் ஆட்சி வர போறாரு. விஜய் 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 வீட்டுக்கு வீடு பைக் தர போறாரு, எல்லாருக்கும் வீடு கட்டி தர போறாரு, வேலை வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி பாடத்திட்டத்தை கொண்டு வர போறாரு. தமிழ்நாட்டுல வீட்டுல ஒருத்தர் பட்ட படிப்பு பிடிக்கிறதுக்கு வழிவகை செய்ய போறாரா? Thalapathy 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 Thalapathy, blast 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 blast, தமிழ்நாடே blast ஆக போகுது.
ஆனா இது எல்லாமே தமிழ்நாட்டுல ஏற்கனவே இருக்கு.
எல்லாமே இருக்கா?
வீட்டுக்கு ஒண்ணு இல்ல, 18 வயசான எல்லார்கிட்டையும் பைக் இருக்கு. சொல்லப்போனா இருக்கிற வாகனத்துல 85% தமிழ்நாட்டுல பைக் தான்.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
அப்படியா? அட வீடு
1970லயே குடிசை மாற்று வாரியத்தை கொண்டு வந்தாங்க. இப்பவும் கலைஞர் கனவு இல்லத்துக்காக 3500 கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க.
அப்ப வேலை வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி பாடத்திட்டத்தை மாத்துவேன்னு சொன்னாரே.
ஜெனிட்சோ, படிச்சு வேலைக்கு போறவங்க பட்டியல்ல தமிழ்நாடு முதன்மையான மாநிலமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உயர்கல்வியில தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. முனைவர் ஆய்வு படிப்புலையும் தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு.
இல்ல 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 இல்ல, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். அண்ணன் வரணும், அண்ணன் வரணும், வீட்டுக்கு ஒருத்தர் பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இதனால தான் உங்களை தற்கொலைன்னு சொல்றோம். இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான்.
புரிஞ்சு போச்சு, முதல் இடத்துல இருக்கு அதானே.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
எல்லாமே இருக்கிற இடத்துல என்னதான் வந்து பண்ண போறீங்க விஜய் அண்ணா? எல்லாருமே சொல்ற மாதிரி நீங்க தற்கொலைதான்.
புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சவர், அவரு படுத்துற கொடுமை இருக்கே, ஐயோ ஐயோ.
அரசியலில் அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் கொண்ட அண்ணன் sengottaiyan தான் அது.
அடங்கொம்மால.
சார் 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 பயப்படாதீங்க சார். இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க.
அரை நூற்றாண்டு காலம் அனுபவம் கொண்ட அண்ணன் sengottaiyan தான் அது.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஜனநாயகன் ஜனநாயகன் ஜனநாயகன்.
ஐயோ சாமி, வேற.
தளபதி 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 ஜனநாயகன் ஜனநாயகன் ஜனநாயகன்.
sengottaiyan சார், நீங்க வந்து டிவிகேல இணைஞ்சிருக்கீங்க. காரணம் ஜிங்குச்சா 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 அந்த ஜால்ராக்கு மட்டும்தான். sengottaiyan சார், நீங்க ஜிங்குச்சா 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 அந்த ஜால்ராக்கு மட்டும்தான்.
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கட்டு.
பொண்டாட்டிய பொண்ணு கட்டு.
நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
இவ என்ன லவ் பண்றா போல இருக்குடி.
நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி.
சரிடி கருப்பி எந்திரி.
பாரு பாரு பாரு, நல்லா பாரு. சூப்பர் ஸ்டார் ஃபேமிலிய பாரு. என் தோளு மேல கைய பாரு, தலைவனோட கையில பாரு, அவர் அணைச்சு நிக்கிற அழக பாரு. பார்த்து புட்டு சந்து பந்துல புடுங்கி ஓடு. ஏய் பாரு பாரு, சூப்பர் ஸ்டார் போட்டா பாரு, அவரு கூட என்ன பாரு. பார்த்து புட்டு கடைய மூடு. நல்லா கேட்டுக்க, யாருக்கு லஞ்சம் கொடுத்தோ யாருடைய ரெக்கமெண்ட்லயும் போய் பார்க்கல. தனி ஒரு மனிதனாக போராடி எடுத்த போட்டா முடிஞ்சா இது மாதிரி எடுத்து காட்டு, இல்ல ஊரை விட்டு ஓடி காட்டு. எனக்கு
அந்த அம்மா எம்பி இருக்கிறாங்க, அவங்கள உட்கார வைங்க.
அந்த மியூசிக்கல் சேர்லயே நடுவுல உட்கார்ற ஒரு சேர்ல உட்கார்றதுக்கு 50 ரவுண்ட் அடிக்க வேண்டியிருக்கு. கோட்டையில முதலமைச்சர் நாற்காலியில இவர் சைக்கிள்ல வந்து ஏறி போய் உட்காருவாரா? யாரியா?
உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க?
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அவ்வளவு ஆர்வம் நான் உங்களை பார்க்கணும்னு. இல்ல ஓட்டு போற வயசு 17 தான்.
அதாவது sengottaiyan என்னமோ விருப்பப்பட்டு தான் தாவேக்கால சேர்ந்துட்டாரு, அப்படி சந்தோஷமா போய் சேர்ந்துட்டாருன்னு மீடியாக்கெல்லாம் காட்டப்படுது. அதெல்லாம் உண்மை இல்லை. அவர் நல்லா கவனிச்சுன்னா தெரியும், ஜெயலலிதாவோட புகைப்படத்தை தன்னுடைய சட்டப்பையில இன்னும் வச்சிருக்காரு.
எங்கேயா இருந்த இவ்வளவு நாளா? உன்ன மாதிரி ஒருத்தனை தாயா நான் தேடிட்டு இருந்தேன்.
அதாவது தவெக வந்து அதிமுகவை எதிர்க்குது அப்படின்னு இருக்கும்போது ஜெயலலிதாவோட போட்டோ சட்ட பாக்கெட் வச்சிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அவருக்கு தவெகவோட துண்டை கழுத்துல போடும்போது அதையும் நிராகரிக்கிறாரு. இது மூலமா என்ன தெரிய வருதுன்னா, அவருக்கு இந்த கட்சியில சேர்ற விருப்பமே இல்ல. பாஜக வந்து நீங்க போய் சேருங்க, நீங்க அங்கதான் போகணும்னு அவரை புஷ் பண்ணி தள்ளினதுனால அவர் போய் சேர்ந்திருக்காரு. அது அவரோட நடவடிக்கைகள்ல இருந்து வெளிப்படையாவே நமக்கு தெரியுது.
இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா?
இல்ல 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 இல்ல, நான் சொல்றது கேளுங்க. அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணிருக்கேனா? தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேனா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
எல்லாரும் இருக்காங்க.
என்னங்க சின்ராசு
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு. எப்படி இந்த பையன் அவன்?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
தலைவர் தளபதி எவன் ஒருவன் உழைத்தான் அன்று சைக்கிள் ஓட்டிக்கொண்டு யார் போஸ்டர் ஒட்டினாரோ அவனுக்குத்தான் நீ பதவி கொடுக்க வேண்டும், அவனுக்குத்தான் நீ பதவி கொடுக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் காரிலே வருகிறான், அதுல வருகிறான். என்மையான உழைத்த ஒவ்வொரு தொண்டனுக்கும் பதவி.
அவங்கள என்னென்னமோ பண்றாங்கப்பா. நான் வேஸ்ட் பண்ணானு ஒன்னும் தெரியல, ஒன்னும் வரல, ஒண்ணுமே கத்துக்கலப்பா நானு.
என் வாழ்நாள் முழுவதும் என்னுடைய இறுதியிலே இருக்கிற நான் இருக்கின்ற போது கூட இறுதியாக வருவது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியை போற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமே தவிர வேறு எண்ணங்கள் எனக்கு இல்லை.
கிருஷ்ணமூர்த்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாஸ் எனக்கு சம்பளத்துல 10 ரூபா கூட்டி கொடுத்திருக்காரு.
வெறித்தனமாக இருக்க.
இங்க வா.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
ஆறு அடிச்சுன்னு பிடிக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, ஊழல் பண்ணலாங்க, ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. ஆறு அடிச்சுன்னு பிடிக்கிறது. அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை.
கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா. நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உன் நாக்க 4-5 தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
விஜய் ரசிகர்களை நீங்க எடுத்து பாருங்க. ஒரு அம்மா சொல்லுது, எனக்கு என் புருஷனை விட எனக்கு விஜய் தாங்க ரொம்ப பிடிக்கும். சிரிக்குது ஒரு அம்மா. ஒரு கேவலம் ஒரு நடிகை, அந்த நடிகரை என் புருஷன் உனக்காக வந்து உங்க காதுல போட்டு தோடு தொங்கட்டா வாங்கி கொடுத்த உன் புருஷன், நீ டெய்லி 3 வேளை சோறு திங்கிறதுக்கு போட்டுட்டு உன் புருஷன், உனக்கு வீடு வாங்கி கொடுத்த உன் புருஷன், உனக்கு நல்லது கெட்டது பாக்குற உன் புருஷன், ஒரு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பார்க்க போற ஒரு புருஷன் விஜய் வந்து நாளைக்கு பாப்பானா? புருஷனோட விஜய் தான் முக்கியம். இது எவ்வளவு ஒரு கேவலம் இது.